எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு லக்ஷ்மி கிச்சன் ரெசிபீஸில் ரொம்பவே சூப்பரான ஒரு சட்னி அண்டு சைட் டிஷ்னு சொல்லலாம். எப்படின்னாக்கா நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி நிறைய வித டிஃபனுக்கு வந்து ஒரு சட்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி. இப்போ இதை எந்த அளவில் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முந்தைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுருக்கோம். ஒரு ஒரு டீஸ்பூன் போல் தான் இருக்கும், ரொம்ப இல்லை. இது வந்து நம்ம ஜஸ்ட் வதக்கி எடுக்க போகிறோம். இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, இது காஞ்ச கருவேப்பிலை, என்கிட்ட ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நான் வந்து எடுத்து வச்சுருந்த காஞ்ச கருவேப்பிலை நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்ததுன்னா ஃப்ரெஷ்ஷாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு இருபது பச்சை மிளகாய். நம்ம வந்து இது எந்த அளவுக்கு எடுத்திருக்கோம்னா ஒரு அரை கிலோ தக்காளிக்கு நல்ல ஒரு இருபது மிளகா போல் எடுத்திருக்கோம். நிறைய எடுத்திருக்கோம்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட இது வந்து நம்ம ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இன்னொன்று என்னென்னா நம்மளுக்கு வேலையும் மிச்சமாகும். அதனால தான் கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம அரைக்கிறோம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா அந்த இது கருவேப்பிலையும் மிளகாவும் நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், அதோட கலரே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே மேலெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இல்லைன்னா பச்சையாக அரைக்கும் போது அந்த பச்சை மிளகாவோட ரா ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். நம்ம வதக்கி அரைக்கும் போது அது தெரியாது. அதுக்காக வேண்டிதான் இப்போ நம்ம வதக்கி எல்லாத்தையும் நம்ம அள்ளியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதே கடாயில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க, அதாவது வெட்டி வச்சிருக்க தக்காளி, நல்லா அரை கிலோ தக்காளி நான் எடுத்திருக்கேன். தக்காளியை இந்த மாதிரி ஒரு நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே அதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கொஞ்சமாக வந்து புளியும் ஆயிலும் சேர்க்க போகிறோம் அடுத்தடுத்து. இப்போ இதில் கொஞ்சோண்டு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து நம்ம நல்லா இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நல்லா வந்து நல்லா வதங்கணும். வ தக்காளியோட நல்லா அந்த தோலெல்லாம் நல்லா கலண்டு வர்ற அளவுக்கு வதங்கணும். நம்ம அதுக்காக வேண்டி கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அப்புறமே பார்த்துட்டு மெதுவாக கூட வேணுங்கிறத சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். நல்லா வதங்கட்டும். நம்ம நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விடலாம். பாருங்க, தோலெல்லாம் க அப்படியே தான் இருக்குது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சட்னிக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நம்ம புளி ஏன் சேர்க்குறோன்னா நம்ம வந்து காரம் வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் புளிக்கு வந்து ஒரு வித டேஸ்ட் இருக்கும். அதுக்காக வேண்டி தான் புளி சேர்க்குறோம். பாருங்கள், தக்காளியில் அப்படியே தண்ணியெல்லாம் விட்டு அப்படியே வருது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லாவே வதங்கிடும். நம்ம அது வரையும் நம்ம இந்த மாதிரி கரண்டியால் கிளறி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும்.
ம் ரைட்டு.
பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிடுச்சு. தோலெல்லாம் கூட தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள்.
தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சா?
ஒரு அஞ்சு நிமி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா வதங்கிடும். இவ்வளோ தான் சட்னியோட மொத்த வேலையுமே முடிஞ்சிருச்சு.
சொல்லு. ம் போடு.
நம்ம இனிமேல் அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். நம்ம ஒரு மிக்சி ஜார் வச்சுட்டு நம்ம எடுத்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா பச்சை மிளகாய், அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ அதுக்கப்புறம் நல்லா ஒரு பூண்டு தோல் நான் உரிக்கலை, அப்படியே முழுசாவே தான் சேர்த்துருக்கேன்.
ம்
நல்லா அதில் வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு போல் இருக்குது.
ம்
அதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்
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 அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்கள், நல்லா மிளகாலாம் நல்லா பாதி ஒன்றுக்கு பாதியாக அடிபட்டிருக்கு.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்?
இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த தக்காளியை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம்.
ம் ம்
இப்போ பாருங்கள், நம்ம பூண்டு வந்து இதில் பச்சையாக சேர்க்கும் போது ஒரு வித வா ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகேவா?
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
இந்த மாதிரி பச்சையாக வதக்காமல் அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னியில்.
ம் ஓகே.
இப்போ நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் தக்காளி வந்து ஃபுல்லாக பேஸ்ட்டாக அரைக்கலை, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், திரி திரியாக இருக்கும்.
ஓகே.
அதை நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதனால தான் நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுல்லாக கூட நல்லா அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இதை மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும், அதனால நாங்கள் இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். ஆனால் அரைச்சி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அரைச்ச அந்த பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கடாயில் அப்படியே மாற்றிக்கலாம்.
ஃபுல்லாக அரைக்கூடாது, ஆனால் அதே சமயம்.
நான் காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி அங்கங்கே கடக்கும், நம்ம சாப்பிடும் போது அது கடிப்படும். இப்போ இதுக்கப்புறம் அவ்வளோதான். கொஞ்சமாக வந்து நம்ம பச்சையாக வந்து ஆனியன் சேர்க்க போகிறோம். பூண்டு சேர்த்த மாதிரி தான் ஆனியனும் நம்ம வதக்கலாம் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தேவைன்னா இதில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் தாளிக்கலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். இதே முறையில் நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for.